அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, மனிதர்கள் வணக்க வழிபாடுகளை எவ்வாறு நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறார்களோ அதுபோல தங்களுக்கிடையே செய்து கொள்கின்ற ஒப்பந்தங்களையும், குறிப்பாக திருமண வாழ்க்கையின் மூலமாக செய்து கொள்கின்ற ஒப்பந்தங்களை முழு அளவிலே நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்த்து வருகிறோம். அதில் குறிப்பாக பெண்கள் தங்களுடைய வாழ்க்கை துணைவர்களோடு எத்தகைய அணுகுமுறைகளை மேற்கொள்ள வேண்டும், அவர்கள் நல்லவர்களாக சாலிகானவர்களாக வாழ்வதற்கு எந்த வகையிலே நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதில் அதிகம் கவனம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள். ஆண்களை பெண்களை இரண்டு பேரும் எடுத்துக்கொண்டோமேயானால் பொருளாதார ரீதியாக பெண்கள் மீது அதிகமான கடமைகள் சுமத்தப்படவில்லை. தங்களுடைய வாழ்க்கை தேவைக்காக கூட பெண்கள் வந்து அவங்களே சம்பாதிக்கணும் என்று இந்த மார்க்கத்தில் சொல்லப்படலை. அவங்களுடைய பெற்றோர்களை கவனிக்க வேண்டும், அவங்களுடைய சொந்த பந்தங்களை கவனிக்க வேண்டும் என்பது போன்ற சுமைகளும் பெண்கள் மீது இஸ்லாம் சுமத்தவே இல்லை. இந்த கடமைகளை எல்லாம் ஆண்கள் மீது தான் அல்லாஹ் சுமத்தி இருக்கிறான். ஆண்கள் வந்து தங்களுக்காக சம்பாதிக்க வேண்டும், தங்களுடைய மனைவிக்காக சம்பாதிக்க வேண்டும், தங்களுடைய பிள்ளைகளுக்காக சம்பாதிக்க வேண்டும், தங்களுடைய பெற்றோருக்காக கூட ஆண்கள் சம்பாதிக்க வேண்டும், தங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சிரமப்படுவார்களேயானால் அவங்களுக்காகவும் அவர் சம்பாதிக்க வேண்டும், அவங்களையெல்லாம் கவனிக்க வேண்டும் என்றெல்லாம் நிறைய கட்டளைகள் ஆண்களுக்கு உள்ளது. ஆனால் நடைமுறையில் பெண்கள், மனைவியாக வரக்கூடிய பெண்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், கணவனுடைய முழு வருவாயையும் நாம மாத்திரமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும், கணவனுக்கு சொந்தமான எந்த ஒரு பொருளாதாரமும் கணவனுடைய சொந்தக்காரங்களுக்கு போகக்கூடாது, கணவன் தன்னுடைய தாயை கவனிக்கக்கூடாது, கணவன் வந்து தன்னுடைய தகப்பனை கவனிக்கக்கூடாது, கணவன் வந்து தன்னுடைய தங்கச்சியை அக்காவை கவனிக்க கொள்ள கவனிக்கக்கூடாது, அவங்களுடைய உறவினர்களை அனுசரிக்க கூடாது என்கிற அளவுக்கு ஒரு குறுகிய எண்ணம் உடையவர்களாக பல மனைவிமார்கள் இருக்கிறார்கள். அப்ப இப்படி நடந்து கொள்வார்களேயானால் அந்த கணவன் இப்ப அல்லாட்ட பாவியாகி விடுகிறான். தாயை கவனிக்காமல், தகப்பனை கவனிக்காமல், அவன் மீது என்னென்ன கடமைகளை எல்லாம் அல்லாஹ் சுமத்தி இருக்கிறானோ அதையெல்லாம் செய்ய முடியாத ஒரு பாவியாக இந்த திருமண வாழ்க்கையின் மூலமாக பெண்கள் பல கணவன்மார்களை ஆக்கி விடுகிறார்கள். அவன் மனப்பூர்வமாக அவன் குடும்பத்தாரை அனுசரிக்க விரும்பினால் கூட மனைவிக்கு பயந்து கொண்டு அவன் கவனிக்க அஞ்சுகிறான், கவனிப்பதிலிருந்து விலகி கொள்ளுகிற காட்சியை பார்க்கிறோம். நம்முடைய கணவன்மார்களும் அவங்க நல்லவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து அவங்களுக்கு அல்லாஹ் என்னென்ன கடமைகளை எல்லாம் சுமத்தி இருக்கிறானோ அதையெல்லாம் செய்வதற்கு நம்ம ஊக்குவித்து அவனை நல்ல வழியில செலுத்தி அவன் தன்னுடைய தாய் தந்தையரை கவனிக்கக்கூடியவனாக ஆக்கி இப்படியெல்லாம் அவனை நல்வழியில கொண்டு போனாதான் ரெண்டு பேருமே சொர்க்கத்துக்கு போவதற்குரிய ஒரு வழியை அடைய முடியும். இதை வந்து நிறைய பெண்கள் வந்து உணர்றதே கிடையாது. இதனால என்ன, அவங்களும் பாவியாகி அவங்களும் தங்களுடைய கணவன்மார்களை பாவம் செய்ய வைத்து அவங்களும் அதனால் அந்த பாவத்தில் பங்கெடுத்து கொண்டவர்களாக வாழ்க்கையை ஓட்டுற நிலையை பார்க்கிறோம். அப்ப பெண்கள் என்ன கவனத்தில் வைக்கணும்? நமக்கு வந்து தாயை கவனிக்கிற கடமை எல்லாம் சுமத்தலை, நம்முடைய தந்தையை கவனிக்கிற கடமையை சுமத்தலை, நம்முடைய கணவன் மீது இதெல்லாம் சுமத்தப்பட்டு இருக்கிறது. அவர் நமக்கு மட்டும் உழைக்க மாட்டாரு, நம்முடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம் உழைக்க மாட்டாரு, அவருடைய அவர் மீது என்னென்ன கடமைகளை அல்லாஹ் சுமத்தி இருக்கிறானோ அதுக்கெல்லாம் உழைக்குவார் என்பதை உணர்ந்து அதை தூண்டக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். மனைவிமார்கள் எப்படி இருக்கணும்னு கேட்டா, எங்க உங்க தாயை நீங்க கவனிக்காம இருக்கிறீங்க, உங்க தகப்பனை எதுக்கு நீங்க கவனிக்காம இருக்கிறீங்க, உங்க சொந்த பந்தங்கள்லாம் சிரமப்படுத்தானே செய்கிறாங்க, அவர்களை நீங்க கவனிக்கலாமே என்று ஊக்குவிக்கக்கூடியவர்களாக ஒரு பெண் ஆனால்தான் அவனை சொர்க்கத்துக்கு போற பாதையில் அவள் கொண்டு செல்கிறாள். அதுக்கு தான் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், ஹுன்ன லிபாசுல்லக்கும் வ அன்தும் லிபாசுல்லஹுன்ன. அந்த பெண்கள் உங்கள் மனைவியராக இருக்கக்கூடிய அவங்க உங்களுக்கு ஆடையாக திகழ வேண்டும், நீங்க அவங்களுக்கு ஆடையா திகழ வேண்டும். ஆடையா திகழணும்னா என்ன? ஆடை எப்படி எல்லா வகையிலையும் நம்மளை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறதோ அதே மாதிரி நம்முடைய கணவனை நம்ம பாதுகாக்கணும். நம்ம தப்பான வழிக்கு போகாமல் அவனை கண்காணிக்க வேண்டும். அவன் மார்க்கத்தை பேணுவதற்கு நம்ம வந்து ஒரு உத்வேகமாக ஊக்கம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும் என்கிறதை வந்து பெரும்பாலான மனைவிமார்கள் புரிந்து கொள்வது இல்லை. அவன் மட்டும் இப்போ குற்றவாளி ஆக மாட்டான், மறுமையில் அல்லாஹ்விடத்துல இவங்களும் தான் குற்றவாளி ஆவாங்க. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெண்கள்கிட்ட ஒரு பெரிய ஆயுதமே இருக்கிறதா சொல்றாங்க. பார்த்தா பலவீனமா இருக்கிறீங்க, ரொம்ப ஒண்ணும் இல்லாத ஒரு ஆள் மாதிரி இருக்கிறீங்க, ஆனா பெரிய பெரிய அறிவாளியெல்லாம் பெரட்டி என்ன செஞ்சிடுறீங்க, உங்க கருத்துக்கு தகுந்தவாறு மாத்திடுறீங்க, இதை நான் ஒரு ஆச்சரியமாக பார்க்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொல்லி காட்டுறாங்க. பெரிய கூர்மையான அறிவு உள்ளவனா இருப்பான், அவனுக்கே என்னவாயிரும்னு கேட்டா மனைவி சொல்றதான் சரின்னு அவனுக்கு படும், ஆனா சரியா இருக்காது. மனைவி சொல்லக்கூடிய தப்பான விஷயங்கள் கூட அவனுக்கு என்ன செய்யும், ஆ நம்ம பொண்டாட்டி சொன்னா சரியா தான் இருக்கு என்று நினைக்கும் அளவுக்கு மாற்றக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அப்ப அந்த ஆயுதத்தை வந்து நீங்க தப்பா யூஸ் பண்ணிடக்கூடாது. நீங்க கணவனை வந்து நல்ல வழிக்கு பயன்படுத்தணுமே தவிர அந்த திறமையை அந்த ஆற்றலை வந்து அவனை சரியான பாதைக்கு கொண்டு போறதுக்கு பயன்படுத்துற விட்டுட்டு எந்த அளவுக்கு ஆக்கிடுறாங்க, தாயை ஊட்ட விட்டு விரட்டுறது சரின்னு அவன் நினைக்கிறான். நினைக்கக்கூடிய நிலைக்கு ஆக்குனது யார்? இவங்க தான். அது பெத்த தாயை ஊட்ட விட்டு போண்டு விரட்டி விடக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள். அது சரி என்று அவன் நினைக்கிறான். நினைக்க வச்சது யாரு?
உன்னுடைய தாயை வந்து விரட்டி விடுறதுக்கு நீ உடன்படுவியா? அப்ப அந்த கணவனுடைய தாயை வந்து ஊட்ட விட்டு விரட்டி விட்டு, தந்தையை விட்டு விட்டு விரட்டி விடுறது, அவங்கள வந்து வயசான காலத்துல முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்க்கிறது, கவனிப்பாரற்றி விடுவதெல்லாம் உலகத்தில் நடக்குது. இதெல்லாம் சரின்னு ஒரு பையன் நினைக்கிறான்னு சொன்னா அதை ஆக்குனது யாரு? இந்த பெண்ணு தான் அப்படி ஆக்குறான். அப்போ ஒரு பெண்மணியை பொறுத்த வரைக்கும் அவன் நினைத்தாலேயானால் இப்படியெல்லாம் செய்யாம நல்லவனாகவும் கொண்டு போக முடிகிறது. அவன் நினைச்சான்னு சொன்னா அவனை கெட்ட காரியத்தை எல்லாம், தடை செய்யப்பட்ட காரியத்தை எல்லாம் நல்ல காரியம் மாதிரி அவனுடைய மூளையை மழுங்க வச்சு மற்ற இடத்துல விவரமா தான் இருப்பான். இந்த பொண்டாட்டி சொல்லும் போது மட்டும் அந்த விவரம் எங்க போதும் தெரிய மாட்டேங்குது. மற்ற விஷயம் ஷார்ப்பா பேசுவான், ஷார்ப்பா சிந்திப்பான், எல்லா விதத்திலும் ஆர்குமெண்ட்லாம் பண்ணுவான், நல்லது கெட்டதை கரெக்டாக கண்டுபிடிப்பான். இந்த மனைவி அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய நேரத்தில் சில தவறான முடிவுகளை கூட சரியானது என்று நினைக்கிற அளவுக்கு ஒரு அப்பாவியாக இந்த ஆம்பளை இருக்கிறான். அல்லாஹ் அப்படி படைச்சு வச்சிருக்கிறான். ஆண்களுடைய தன்மை எப்படி படைச்சிருக்கிறான்? அவங்கள எப்படி வேணாலும் ஏமாத்திரலாம், அவங்கள்ட்ட ஒரு அழுகையை விட்டா சரியா வந்துடும், அவங்கள்ட்ட ஒரு ஒப்பாரி வச்சா என்ன ஆயிரும், நம்ம கருத்துக்கு அவனை கொண்டு வந்துடலாம் என்கிற மாதிரி ஒரு நிலையில ஆண்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பலவீனத்தை வந்து நிறைய பெண்கள் வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க, தப்பா பயன்படுத்தி தாங்களும் குற்றவாளி ஆயிடுறாங்க. இது வந்து பெண்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். குடும்ப வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில ஒப்பந்தம்னு சொன்னா அவனுடைய மார்க்க கடமையை நிறைவேற்றுறதுக்கு தானே உறுதுணையா நிக்கணும். அவனுடைய மார்க்க கடமைக்கு முட்டுக்கட்டை போடுற அளவுக்கு நின்றார்களே ஆனால் அவங்க அந்த குடும்ப வாழ்க்கையில கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியா செய்யவில்லை அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நிறைய மனைவிமார்கள் நம்ம பார்க்கிறோம். அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா கணவனுடைய வருவாயை அறிந்து அவனுடைய பொருளாதார நிலையை உணர்ந்து அதுக்கு ஏற்றவாறு தங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறத நம்ம பார்க்கவே முடியல. அவங்க எதுக்கு ஆசைப்படுறாங்க? யதார்த்தமான உலகத்தை விட்டு வெளியே போய் பெருமைக்காக வேண்டி வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அதிகமான பெண்களுடைய நிலைமை என்ன? பெருமைக்காக வேண்டி. நம்ம கணவன்கிட்ட இருக்குதா, அவனுடைய வருவாயை கொண்டு நம்ம ஆசைப்படக்கூடியதை கேட்கலாமா? கேட்கிற அளவுக்கு அவன்கிட்ட அதுக்கு தகுதியோடு நம்ம கணவன் இருக்கிறானா? அவனுடைய வருவாய் அதுக்கு ஏற்றதா இருக்குதா? இதையெல்லாம் கவனிக்கணுமா இல்லையா? கணவன் நம்ம கணவன் தான், நமக்காக என்ன வேணாலும் செய்வான் தான். அவன் செய்வான் என்ற காரணத்திற்காக வேண்டி அவன் மீது இல்லாதெல்லாம் சுமத்துறாங்களா இல்லையா? எதுக்காக இன்னைக்கு பார்க்குறோம்? பெரும்பாலான பெண்கள் வந்து அவங்களுக்கு தேவையோ தேவையில்லையோ அதை பற்றிலாம் கவலை கிடையாது. பக்கத்து வீட்டில் ஒரு வசதி வந்து விட்டது என்று சொன்னால் அது நமக்கு வேணும். அதிகமான பெண்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? அட அல்லாஹ் வந்து பொருளாதாரத்தை சிலர் கூட கொடுப்பான், சிலர் குறைவாக கொடுப்பான். கூட கொடுத்தவங்க அதுக்கு தகுந்தவாறு வாழ்வார்கள், கம்மியாக கொடுத்தவர்கள் அதுக்கு தகுந்தவாறு வாழ பழகி கொள்ளணும். நமக்கு அல்லாஹ் கம்மியாக தான் கொடுத்தா என்ன செய்யணும்? சரி அல்லாஹ் இவ்வளவுதான் நம்ம கொடுத்துருக்குறான் அப்படின்னு நம்மளை மாற்றி கொள்ளணும். ஆனால் என்ன நம்ம உலகத்தில் பார்க்குறோம்? பக்கத்து வீட்டில் ஒரு பெரிய ஒரு வீடை கட்டிட்டாங்கன்னு சொன்னால் எனக்கு அந்த மாதிரி ஒரு வீடு வேணும்.
பக்கத்து வீட்டில் பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டாங்கன்னு சொன்னால் நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கு, இதை விட ஒரு ஜான் கொஞ்சம் பெருசாக இருக்குமா, அது அது எப்படி எனக்கு அதே மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரிட்ஜ் வைத்திருந்தால் கூட அந்த வீட்டை விட நான் என்ன மட்டமா அப்படின்னு சொல்லி கணவன்மார்களை நச்சரிக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதை சாதிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதே மாதிரி டிவின்னு சொன்னால் அவங்க வீட்டில் ஒரு பிளாஸ்மா டிவி வாங்கிட்டு நம்ம வீட்லேயும் வாங்கணும், அல்லாத இருந்தால் வாங்கிட்டு போங்க. ஒரு கணவன்ட்டு அது இருக்குதா, நமக்கு தேவைதானா அது, அப்போ வாங்கினா அவன் அவனுடைய சிரமம் இல்லாமல் அவனுடைய வாழ்க்கை ஓடுமா, இதையெல்லாம் பார்க்கறதே கிடையாது. எதை பார்ப்பாங்க, அந்த வீட்டில் வாங்கிட்டாங்க எங்களுக்கு வேணும், அந்த வீட்டில் ஒரு பொம்பளை நகை வாங்கிட்டான்னா எனக்கு வேணும், அவன் நல்ல கல் வளையல் போட்டான் எனக்கு அந்த மாதிரி வளையல் வேணும். இது எப்படி, இது இது மார்க்கத்தில் நியாயமாகுமா? அவனுக்கு சக்தி இருக்கான்னு பார்க்கணுமா இல்லையா? கணவனுடைய வருவாயை கொண்டு நீங்க கேட்டா வாங்கி தருவான். எப்படி வாங்கி தருவான்? நிறைய கணவன் ஏமாளி கணவன்மார்கள் இருக்கிறார்கள். அவங்க மனைவி கேட்ட கேட்ட காரணத்துக்காக வேண்டி இருக்கிற தொழிலில் கொஞ்சத்தை எடுத்து அதில் நகை வாங்கி கொடுப்பான். அங்கே தொழில் உட்காந்து போயிடும். அதில் கடனை வாங்கி என்ன செய்வான், அதை வாங்கி கொடுப்பான். அதில் பூர்வமாக இருக்கிற ஒரு சொத்து பத்தை வித்துப்புட்டு வந்து மனைவிக்காக வேண்டி அதை வாங்கி தந்துடுவான். வாங்கி தருவதற்கு அவன் என்ன சிரமப்படுவான், எவ்வளோ கஷ்டப்படுவான், அதுக்கான தகுதி அவன்கிட்ட இருக்குதா, இந்த பொருள் நமக்கு முதல்ல தேவை இருக்குதா, அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. தேவையோ தேவையில்லையோ. இப்போ இந்த பெருமைக்கு மாவு இடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து மாவு இடிக்கிறது வந்து ஒரு பெருமைக்கு உரிய ஒரு விஷயம். கல்யாணம் காட்சி வந்தால் என்ன செய்வாங்க, மாவு இடித்து பலகாரம் சுடுவாங்கன்னு அர்த்தம். பக்கத்து வீட்டில் மாவு இடிக்கிறதுக்காக வேண்டி தேவையில்லாட்டாலும் வெறும் உரலை வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, இடிப்பாங்க. ஏன் எங்கள் வீட்டில் தெரியும், சத்தம் தானே முக்கியம். உங்கள் வீட்டில் மாவு இடிச்சா எங்கள் வீட்லையும் இடிக்கிறோம் இப்படின்னு சொல்லி இந்த பெருமைக்கு மா மாவு இடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியான தன்மை வந்து பெண்கள்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கிறது. உலகத்தில் உங்களுக்காக வாழுங்க, அடுத்தவங்களுக்கு வாழாதீங்க. நீங்கள் எதுக்கு வாழ ஆசைப்படுறீங்க? பிறருக்காக வேண்டி வாழ்வதற்கு நீங்கள் ஆசைப்படுறீங்க. உங்களுக்காக வாழ்வதில் நீங்கள் நிறைய ஓட்ட விட்டுறீங்க, நிறைய பின்னாடி கஷ்டப்பட போறீங்க. கணவன் சம்பாரிச்சு அதிகமாக வைத்திருந்தால் அதை நீங்கள் தான் அனுபவிக்க போறீங்க. தெரியாம அவனுடைய தகுதிக்கு மீறின விஷயங்களை எல்லாம் தலையில தூக்கி போடக்கூடிய வகையில் பெரிய பெரிய ஆசைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். ஒவ்வொரு சின்ன ஒரு பொருளை நம்ம ஆண்களையும் எடுத்துக்கிறோங்க, பெண்களையும் எடுத்துக்கிறோங்க. ஆண்கள்கிட்ட எவ்வளவு இருந்தாலும் அவர்கள் பெருமை அடிக்க மாட்டேங்கிறாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எல்லா விதமான ஆசைகளும் தேவையை அடிப்படையாக கொண்டே இருக்க மாட்டேங்குது, பெருமையை அடிப்படையாக கொண்டு தான் இருக்கிறது. தேவைக்கு நம்ம என்ன வேணாலும் வாங்கலாம். அவங்க ஒரு ட்ரெஸ் வாங்கினா கூட எதுக்கு வாங்குவாங்க? தேவையே இருக்கு. நூறு ட்ரெஸ் இருக்கும், பீரோவில் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. ஆனாலும் இன்னொரு நூற்றி பத்து ட்ரெஸ் வேணும். எதுக்காக வேண்டியது வேணும்? மற்றவங்களுக்கு முன்னாடி வந்து காட்டி கொள்ளணும். உங்கள்கிட்ட இருந்தால் உங்கள்ட்ட எனக்கு கூட இருக்குது, உங்கள்கிட்ட நூறா என்கிட்ட நூற்றி பத்து, உங்கள்கிட்ட பத்தாயிரம் ரூபா போட என்கிட்ட இருபதாயிரம் ரூபா போடவே, இதுக்கு தான் ஆசைப்படுறார்களே தவிர அது தேவையா அதில் கவனம் செலுத்துவது கிடையாது. ஆம்பளை பொறுத்த வரைக்கும் தேவைக்கு தான் வாங்குறான். அவனுக்கு தேவையா இருந்தால் வாங்குவான், இல்லாட்டி விட்டு போயிடுவான். பெண்களை பொறுத்த வரைக்கும் என்ன, அவங்களோட ஆசையெல்லாம் எப்படி அமைந்திருக்கிறது என்று சொன்னால், மற்றவங்களுக்கு முன்னாடி நான் பெருசுன்னு காட்டணும். ஏன் இந்த பெருமையில் என்ன உங்களுக்கு நன்மை, அதனால என்ன?
இப்படி அடுத்தவர்களுக்காக வாழ்வதனால உங்களுக்கு என்ன கிடைச்சி போயிடுது? பெருமையாச்சும் கிடைக்க வேண்டாம், அதுவும் கிடைக்காது. உங்க நினைச்சு ஏமாந்துக்கிட்டு இருக்கிறாங்க, பெருமையா கிடைக்கும். உங்க முன்னாடி போய் அந்த ட்ரெஸ்ஸை போய் காட்டும்போது என்ன செய்வாங்க? அவன் நல்லா இருக்குதுன்னு சொல்லி போடுவாங்க. நீங்க இப்படி ரெண்டு எட்டு எடுத்து வச்சோன்னு என்ன பேசிக்கிறாங்க? திமிர பாரு, இதுதான் கிடைச்ச லாபம். நீங்க இந்த பெருமைக்கு ஆசைப்பட்டீங்களே, அந்த பெருமைக்காண்டு போஸ்ட் அடிச்சு பாராட்டு விழாவை நடத்திடுவாங்க. முன்னாடி போய் அந்த ட்ரெஸ்ஸை காட்டும் போது என்ன செய்யுங்க, அந்த நேரத்தில் உங்களை பாராட்டிக்கிடுவாங்க, நல்லா இருக்குது. வாய் தான் பாராட்டேன், உள்ளுக்குள்ள அப்படி கருவுவாங்க. வாயினால பாராட்டுன்னு செய்வாங்க. இவளுக்கு வந்த வாழ்க்கையை பாருங்க, இவளுக்கு வந்த திமிரை பாரு, இவளுக்கு வந்த மண்டக்கணத்தை பாருன்னு தான் மனசு மனசுக்குள்ளே இருப்பார்கள். நீங்க ஒரு எட்டு எடுத்து நவண்டு போனா என்ன செய்வாங்க? உங்களுக்கு எதை பெருமைக்காக நீங்க காட்டினீர்களோ அதை வந்து விமர்சிப்பார்கள். மினுக்கிட்டு போறதை பாரு, எல்லாம் புதுசா வந்த வாழ்க்கையை பாரு, இப்படித்தான் பேசி இதுல என்ன உங்களுக்கு நன்மை? இப்படி அடுத்தவர்கள்ட்ட போய் உங்களுடைய ஆடம்பரத்தை காட்டி அவங்களுக்கு வைத்தறிச்சல் பட வைப்பதற்காக வேண்டி நம்ம கணவன்மார்கள் இந்த மாதிரி தள்ளலாமா? அவன் மீது சுமையை சுமத்தலாமா? அவன் சக்திக்கு மீறிய ஒன்றை அவன் மீது நம்ம வந்து கோரிக்கை வைக்கலாமா அப்படின்னு யோசிக்கணுமா இல்லையா? அப்ப உலகத்துக்காக நம்ம வாழ்ந்தோம். உலகத்தை வாழ்ந்தீங்கன்னா உங்களால் திருப்திப்படுத்தவே இயலாது. உலகத்தில் உள்ள நடிக்கத்தான் செய்வான். பயங்கரமான விருந்து போட்டீங்கன்னா பாராட்டுவான்னு நினைக்குவீங்க, தின்றுட்டு குறை சொல்லிட்டு தான் போவான். என்ன செய்வாங்க? சோறாக்கி இருக்கிறாங்க அப்படி அப்படி ஒரே ஒரே சாப்பாட்டுக்கு நாலு விதமான விமர்சனம் பண்ணுவான். நம்ம என்ன நினைக்கிறோம்? நாலு பேர் பயங்கரமான நம்மளை பாராட்டுவாங்க, திண்டு புட்டு குறை சொல்லிட்டு போவான். உப்பு உப்பு அதிகமாக போட்டாங்க, நெய் ஜாஸ்தியாக போட்டாங்க. அதே சாப்பாட்டுக்கு இன்னொருத்தன் சொல்லுவான் நெய்யே போடலாமா. ஒரே சாப்பாட்டுக்கு நெய் கூடாமா இன்னொருத்தன். ஒருத்தன் என்ன செய்வான், கஞ்சப்பையில் ஒழுங்கா நெய் ஊற்றலாமா. ஒருத்தன் நல்லா வெந்து போச்சுமா, அதே சாப்பாடு வேவலாமா ஒருத்தன். என்ன ஒருத்தன் என்ன கறியை ரொம்ப போட்டாங்கம்மா, அதே சாப்பாடு கறியை கம்மியாக போட்டாங்கம்மா. ஒருத்தன் வந்து அரிசி நல்ல அரிசிமா, ஒருத்தன் மட்ட. ஒரே சாப்பாட்டுக்கு தான். இவனையெல்லாம் திருப்திப்படுத்த இயலுமா? மனுஷனுக்கு நம்ம வாழ இயலுமா? நமக்கு வாழணும். உலகத்தை திருப்திப்படுத்த, உலகத்தில் நம்ம பாராட்டுவதற்காக, உலகத்தில் நம்மளை புகழ்வதற்காக வாழ்ந்தோம்னு சொன்னா ஒரு காலத்திலையும் நம்ம அவங்கள திருப்திப்படுத்த இயலாது. அல்லாவுக்காக வாழுங்க, உங்களுக்காக வாழுங்க. அப்ப அதிகமான மிஸ்டேக் எங்க நடக்கிறது? பெண்கள் உலகத்துக்கு வாழ்றோம் என்று சொல்லி தங்கள் மீது தாங்களே மண்ணள்ளி போட்டுக் கொள்கிறார்கள். தங்களுடைய கணவன்மார்கள் மீது அவங்களே சுமையை தேவையில்லாம போட்டு, மிச்சமா இருந்தா உனக்கு தானே தரப்போறான், இருக்கிறலாம் வாரி நாசமாக்கிட்டு போனீங்கன்னா கடைசியில் கஷ்டப்பட்டா உனக்கு யார் உதவுவா? அப்ப கணவனுடைய தொழில் நல்லபடியா போய் கொண்டிருக்க வேண்டும். அதுக்கு சேதாரம் இல்லாத வகையில நம்ம கோரிக்கை வைக்கணும். கணவனுடைய சொத்துக்கள் பாதுகாப்பாக இருக்கணும். அதுக்கு சேதாரம் இல்லாத வகையில் நம்ம கணவன் கோரிக்கை வைக்கணும். கணவனுடைய குடும்பத்தாரை கவனிக்க வேண்டிய கடமை அவனுக்கு இருக்கிறது. அதுக்கு சேதாரம் இல்லாத வகையில நம்முடைய தேவைகளை கணவன்கிட்ட முறையிடணும். இந்த ஒரு விஷயத்துல நிறைய பெண்கள் என்ன செய்யறாங்க? தப்பு செய்யறாங்க. எது காரணம் என்ன? இந்த மாதிரி ஒரு பகட்டை அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து வாழ்ந்த சமுதாய மக்கள்கிட்ட இந்த தன்மையே இருந்தது கிடையாது. அவங்கள்ட்ட என்ன மாதிரியான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்தானோ அதை பெருமையா வந்து சொல்லிடுவாங்க.
நம்ம எதுக்கு பெருமை அடிப்போம்? இல்லாட்டாலும் இருக்கிற மாதிரி பந்தாடிக்கிறவன், அதெல்லாம் சஹாபி பெண்கள்கிட்ட கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வறுமை இருக்குத, அவங்க பட்ட அந்த கஷ்டம் இருக்கிறத, இந்த கஷ்டங்களை எல்லாம் அவங்க மனைவிமார்கள் உலகத்தில் வந்து சொல்றாங்க. நம்ம என்ன செய்வோம்? அதை டபுளாக பெருக்கி நம்ம கூடுதலாக இருக்கிற மாதிரி வயிற்றுச்சலை உண்டாக்குற மாதிரி தான் நம்ம வெளி வெளி உலகத்தில் சொல்லுவோம். ஆனால் ஆயிஷா நாயகி அவங்க என்ன சொல்றாங்க? நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நாங்கள், அவங்க மனைவியராக இருக்கக்கூடிய நாங்கள் ஒரு மாதம் அடுப்பில் சமைச்சே இருக்க மாட்டோம். அடுத்த பிறை வந்துடும், சமைச்சிருக்க மாட்டோம். அதுக்கடுத்து ஒரு பிறை வந்துடும், சமைச்சிருக்க மாட்டோம். மூணு பிறை, ஒரு பிறை, ரெண்டாவது பிறை, மூணாவது பிறைன்னு சொல்லி மூணு தலைப்பிறை வந்துடும். மூணு மாதம் ஓடி போயிடும். அப்போ சமையலே நடந்திருக்காது. இப்படி நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம். அப்போ சஹாபி அடுத்த தலைமுறையில் உள்ள சாபியன்கள் கேட்குறாங்க, அப்போ இப்படி வாழ்ந்தீங்க, சமையலை பண்ணாமல் அடுப்பை பற்றாமல் அடுப்பை மூட்டாமல் எப்படி உங்களுடைய வாழ்க்கை ஓடுனுச்சு? அவங்க என்ன சொல்கிறாங்க? பேரிச்சம்பழத்தை தண்ணியும் சாப்பிட்டு வாழ்த்துக்குருவோம். நாங்கள் எப்படி வாழ்ந்தோம்? மூணு வேளைக்குமே பேரிச்சம்பழம் தண்ணி, அடுப்பு பத்துற வேலையே கிடையாது. அப்போ இவ்வளோ பெரிய வறுமையான ஒரு வாழ்க்கையை வந்து செம்மையாக வாழ்ந்து வெளியில் சொல்கிறாங்களா இல்லையா? நம்ம இப்படி சொல்லுவோமா? நம்ம அது அது வந்து கேவலமாக நினச்சிக்கிட்டோம். நமக்கு அல்லாஹ் என்ன தந்திருக்கிறானோ அதுக்கு தகுந்தவாறு வாழ்வது வந்து கேவலமா? நமக்கு என்ன மாதிரியான பொருளாதாரத்தை பயன்படுத்த அல்லாஹ் வாய்ப்பை தந்திருக்கிறானோ அதை பயன்படுத்துவது கௌரவமாக நினைக்கணும். அதை கௌரவ அதை பயன்படுத்துகிற கேவலம் நினைக்கக்கூடாது. அப்போ அந்த மாதிரி எல்லாம் ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, மூணு மா மூணு நாள் வயிறார நாங்கள் சாப்பிட்டது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினராகிய நாங்கள் மூன்று நாட்கள் வயிறார சாப்பிட மாட்டோம், இருக்கிறத கொண்டு வாழ்ந்துட்டு போயிடுவோம். எப்படி எப்படி வாழ்ந்துருக்கிறாங்க? அல்லாஹ் என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருந்தானோ அதை கொண்டு வாழ வாழ்வதற்கு அந்த மனைவிமார்கள் தங்களை ப பயிற்றுவித்துக் கொண்டார்கள், பழக்கப்படுத்தி கொண்டார்கள், அந்த வாழ்க்கைக்கு தங்களை தயார்படுத்தி கொண்டார்கள். அதனால அந்த குழப்பம் இல்லாமல் ஓட ஓட முடிஞ்ச அந்த வாழ்க்கை பெருமைக்குரிய வாழ்க்கையா இருந்துச்சே இல்லையா? அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயன்படுத்தின த தட்டுமுட்டு தளவாடங்களை எடுத்துக்கொண்டால் ஆச்சரியமா இருக்கும். அப்படிலாம் இன்னைக்கு வாழ முடியாது. நம்மளெல்லாம் அல்லாஹ் அப்படி ஆக்கவே இல்லை. ஒவ்வொரு மனைவிமார்களும் என்ன செய்யலாம்? பெருமை அடித்துக் கொள்ளலாம். என்ன செய்யலாம்? நம்மளை அந்த வறுமையில் அல்லாஹ் வைக்கவே இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்துச்ச வறுமை, அந்த வறுமை உள்ள ஒரு குடும்பம் இன்னைக்கு உலகத்தில் உண்டா? இல்லை. ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வருவாங்க, ஹல்லிந்தக்கும் செய்வுன், சாப்பிட என்ன மாதிரி இருக்கான்னு கேட்பாங்க. ஒண்ணுமே இருக்காது. அப்ப நான் நோம்பா இருந்துக்கிறேன். இப்படி எத்தனை வீடு இருக்கிறீங்க? சாப்பிட ஒரு பேரிச்சம்பழம் கூட இல்லாத ஒரு வீடு இன்னைக்கு ஏதாவது ஒரு வீடு இருக்கா? எவ்வளோ வறுமைக்கு வறுமையில் இருந்தாலும் தெருவில் பிளாட்பாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருந்தால் கூட அவங்கள்ட்ட வந்து ஒரு பேரிச்சம்பழம் கூட இல்லாமல் இருக்குமா? ஒரு பிஸ்கட் கூட இல்லாமல் இருக்குமா? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் வந்து என்ன கேட்பாங்க? ஏதாவது சாப்பிட இருக்குதான்னு கேட்பாங்க. இல்லைன்னு சொன்ன உடனே அப்போ நான் இன்னைக்கு நோம்பா இருந்துக்கிறேன். அப்போ சாப்பிட என்ன இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்தவாறு நோன்பு வைப்பதாக இருந்தால் அது எப்படிப்பட்ட வறுமை?
ஒரே ஒரு ட்ரெஸ் இருக்கும், அதை போத்தி கொள்வார்கள். ரெண்டாவது போற ட்ரெஸ் இருக்காது. அப்போ ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரே ஒரு ட்ரெஸ் மட்டும் அணிந்து நாங்கள் தொழலாமா? என்னப்பா எல்லாரும் ஒரு ட்ரெஸ் தானே வச்சிருக்கோம், யார்கிட்ட அவளி குள்ளிக்கும் சௌபானி, யார்கிட்ட நம்ம ரெண்டு ட்ரெஸ் வச்சிருக்கிறோம், எல்லாம் ஒரு போர்வை தானே போத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்படி வறுமை, இவ்வளவு பெரிய கஷ்டம். இந்த கஷ்டமான வாழ்க்கைக்கு அவர்கள் தங்களை வந்து தயார்படுத்தி கொண்டிருந்தாங்க, பழக்கப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதுக்காண்டி இப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அல்லாஹ் உங்களை என்ன நிலையில் வைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் கணக்கிட்டு அதுக்கு தகுந்தவர் வாழுங்க. அல்லாஹ் அரண்மனையில் வாழ்ற அளவுக்கு தந்திருந்தான்னு சொன்னா அந்த மாதிரியான சுகங்களை கணவன்கிட்ட கேட்பதனால் கணவனை பாதிக்காது என்றால் நல்லபடி அனுபவிச்சுட்டு போங்க. அல்லாஹ் தரலை என்று சொன்னா என்ன செய்யணும்? திணிச்சிடக்கூடாது. சரி, அல்லாஹ் நம்மளை இந்த மாதிரி தான் வைத்திருக்கானா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து பக்குவப்படுத்திக்கிடுவோம். வாச வாசலுக்கு வந்து கதவு கிடையாதுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த வீடு இருக்கிறத ஒரு பாய் தான். அந்த பாயை தான் இரவுல என்ன செய்வாங்க, விரித்து கொள்வார்கள். பகலில் போனால் அதான் கதவு, டோர். அதுதான் அந்த பாயத்துக்கு மேலே போட்டுருவாங்க, அதான் டோர், அதான் அந்த வீட்டுக்கு வாசல். இப்படியான ஒரு நிலையில் நம்ம யாராவது இருக்கிறோமா? இப்படிலாம் கிடையாது. இதை விட இப்போ பல ஆயிரம் மடங்கு மேலான நிலையில் தான் அல்லாஹ் நம்மளை வைத்திருக்கிறான். அதே மாதிரி ஒரு கட்டில் படுத்து கிடந்தாங்கன்னு சொன்னால் மேனியெல்லாம் என்ன செஞ்சிடும், வரி வரியாக விழுந்துடும். அந்த மாதிரியான பேரிச்ச நார்னால் செய்யப்பட்ட ஒரு கைத்து கட்டில் தான் அவங்களுடைய படுக்கை படுக்கைக்கு உரியதாக இருந்தது. இப்படியா நம்ம இருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு பெண்கள் என்ன உண உணரணும், சரி அல்லாஹ் நமக்கு பரக்கத்தா தந்தால் நம்ம அனுபவிப்போம், அல்லாஹ் நமக்கு பரக்கத்தா தரலன்னு சொன்னா கணவனுடைய வருவாய்க்கு உட்பட்டு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் நிறைய தரும்போது நிறைய பயன்படுத்திக்கிறோம், கம்மியா தந்தா கம்மியா பயன்படுத்திக்கிறோம். நம்மளால அந்த புருஷங்காரன் ஒரு கடனாளியா போய் நின்றக்கூடாது. நம்மளால நம்முடைய புருஷங்காரன் உலகத்துல நாலு பேருக்கு முன்னே கை கட்டி நின்றக்கூடாது. தொழிலை உண்டாக்குறது கஷ்டம், அழிக்கிறது லேசு. ஒரு கஷ்டப்பட்டு இப்பதான் ஒரு தொழிலை உண்டாக்கி இருப்பான். இந்த பெண்கள் ப படுத்துற டார்ச்சருக்கு என்ன செய்வான், அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி அதையெல்லாம் நாசமாக்கிட்டு மனைவிக்கு வாங்கி கொடுப்பான், நகை வாங்கி கொடுப்பான், நட்டு வாங்கி கொடுப்பான். கடைசியில் என்ன வாங்கி தொழில் உள்ளே போய்கிட்டே இருக்கும். அப்போ இதையெல்லாம் பெண்கள் என்ன செய்யணும் கவனிக்கணும். நம்முடைய ஆசைக்கு ஒரு லிமிட் வைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய ஆசைக்கு ஒரு எல்லை வகுத்துக் கொள்ள வேண்டும். கணவனுடைய தகுதிக்கு மேலே உள்ளது நம்ம வாங்கி கேட்டக்கூடாது என்பதையெல்லாம் பெண்கள் அதிகமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்து என்ன இன்னைக்கு பார்க்குறோம், கடனு கிடைக்குன்னு சொன்னால் பெண்கள்கிட்ட உள்ள பெரிய மைனஸ் என்ன, கடனுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அது என்னவா இருந்தாலும் வாங்க ரெடியாக இருக்கிறார்கள். அவங்க வீட்டுக்கு தேவையே இருக்காது. கடனுக்கு டிவி கிடைக்குது, உடனே உங்களுக்கு ஒன்று இறக்கி வை. கடனுக்கு பீரோ கிடைக்குது, வாசல் ஒன்று இறக்கி வச்சிருப்போ, அது நமக்கு தேவையா? கடனுக்கு உன்ட்ட வாங்க வசதி இருந்தால் இப்போ தான் வாங்கியிருப்பிய, வாங்க வசதி இல்லாதனால தான் உனக்கு டிவி வாங்க முடியலை. அப்புறம் என்ன கடனுக்கு கிடைக்கிறக்கா நீ வாங்குற? அப்போ கடனுக்காக கட்டில் கிடைச்சாலும், கடனுக்கு பீரோ கிடைச்சாலும், கடனுக்கு வாஷிங் மிஷின் கிடைச்சாலும் உடனே வாங்கி போட்டுறாங்க. எப்படி கொடுப்பீங்க?
கடனுக்கு வாங்கிட்டு மாசம் மாசம் கொடுக்கணுமா இல்லையா? உங்களுக்கு கணவன் தரக்கூடிய அந்த பொருளாதாரம் உங்களுடைய குடும்பத்தை நடத்துவதற்கு போதுமானதாக தான் இருக்கிறது. மேற்கொண்டு மிச்சம் பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் நீங்கள் சொந்தமாக அப்போ வாங்கியிருப்பீங்க, கடன் இல்லாமல் ரொக்கத்துக்கு வாங்கியிருப்பீங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? கடனுக்கு கிடைக்கிறது என்பதற்காக வேண்டி தேவையில்லாத விஷயங்களை வாங்கி போடுவது. அப்புறம் அந்த கணவன்கிட்ட நெருக்கடிக்கு மேல் நெருக்கடியை கொடுத்து அவன் கடனுக்கு கட்டுவானா அல்லது வந்து வாழ்க்கைக்கு தேவைக்கு உள்ளதுக்கு செலவழிப்பானா, இதெல்லாம் கவனிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ என்ன வரணும்? பொருளாதார விஷயங்கள்ல இதில் கூடுதலாக நம்ம கவனம் செலுத்த வேண்டும். நிறைய திருமணங்கள் நல்லது கெட்டது வரும்பொழுதெல்லாம் இந்த ஆடம்பரத்தில் கொண்டு போய் தள்ளுறதெல்லாம் யாரும் பெண்களை தான் இருக்கிறாங்க. கணவன் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், ஒரு டிரைவராக இருப்பான், ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. அந்த ஆயிரம் ரூபாயில் அவன் தனக்கு இரநூறுவா எடுத்துக்கிட்டு எண்ணூறுரூவா எங்கே அனுப்புகிறான்? அந்த நாட்டுடைய ரூபா இரநூறு ரியாலை இரநூறு டாலரை அவன் அவன் செலவுக்காக வைத்துக்கொண்டு ஒரு எண்ணூறு ரியாலை வந்து இந்த பக்கம் அனுப்பி வைக்கிறான். அதை கொண்டு ஒரு நல்லபடியாக வாழலாமா இல்லையா? அவன் தனக்கு வைத்துக் கொள்வதை விட பல மடங்கு அதிகமாக மனைவிக்கு கொடுக்குறான். ஆனால் என்ன நடத்துகிறாங்க? ஒரு கல்யாணம்டா பந்தலை போடு, ஊரை வளைச்சி பந்தலை போடுன்னு சொல்கிற ஆள் யாரு? இவனா சொல்கிறான்? வேணாங்க, அவனுக்கு தெரியுது கஷ்டம். இந்த ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்க என்ன கஷ்டப்படுறோம், எவ்வளோ சிரமப்படுறோம், எவ்வளோ அடிமை வேலை பார்க்கணும்னு அவனுக்கு தெரிகிறது. இந்த ஊர் உலகத்துக்காக வேண்டி, பெருமைக்காக வேண்டி, பந்தா காட்டுறதுக்காக வேண்டி ஊரை வளைச்சிக்கிட்டு ஊர்வலமாக பண்ணுறது என்ன, லைட்டு சீரியல் லைட்டு போடுறது என்ன, பெரிய சக்திக்கு மீறி பெரிய மண்டபங்களை பிடிக்க சொல்லி வற்புறுத்துறது என்ன, கல்யாணத்தை லட்சக்கணக்கான ரூபாயில கொண்டு நிப்பாட்டுறது என்ன, எல்லாம் யாரான்னு பார்த்தீங்கன்னா பொம்பளைங்களாக தான் இருக்கிறாங்க. ஏன் இந்த பெண்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லைங்க, நம்ம நாலு பேர் கஷ்டப்பட்டு நம்ம தரப்போகிறாங்களா, நமக்கு இருக்கிறது தகுந்தவாறு வாழ்க்கை நடத்துவோம், கல்யாணத்தை நம்ம சிம்பிளாக பண்ணிடுவோம், எளிமையாக பண்ணிடுவோம்னு சொல்லக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? இல்லை. அப்போ எல்லாமே என்னது? உலகத்துக்கு வாழணும். அடுத்த அந்த கல்யாணத்தை விட என் கல்யாணம் பெருசாக இருக்கணும், அந்த வீட்டுடைய விருந்தை விட என் விருந்து பெருசாக இருக்கணும், அந்த வீட்டுடைய சீரியல் அலங்காரத்தை விட எங்கள் வீட்டு சீரியல் அலங்காரம் பெருசாக இருக்கணும். இப்படித்தான் பெண்களுடைய எண்ணம் ஓட்டம் எல்லாம் இதே மாதிரி தான் சென்று கொண்டிருக்கிறது. அதுலேயும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒரு சமுதாயம். வேற வேற சமுதாயம் நம்ம கள்ள நோட்டு அடிக்கிறோமா, முறை கட்ட நம்ம சம்பாதிக்கிறோமா? இந்த சமுதாயம் தான் வெளிநாடுகளில் போய் பொண்டாட்டி பிள்ளைலாம் விட்டுட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒரு சமுதாயம். அப்போ இவ்வளவு சிரமப்பட்டு ஒவ்வொரு பைசாவுக்காக வேண்டி நம்முடைய கணவன்மார்கள் வந்து வெளிநாட்டில் கடந்து கஷ்டப்படுகிறார்கள், நாயாக உழைக்கிறார்கள், அடிமை வாழ்க்கை வாழ்கிறார்கள், சுதந்திரம் இல்லாமல் இருக்கிறார்கள். இப்படி சிரமப்பட்டு வருகிற அந்த பொருளாதாரத்தை வந்து ஒரு மாலைக்கு செலவு பண்ணலாமா? அங்கே தஞ்சை மாவட்டங்கள்லாம் போனீங்கன்னு சொன்னால் ஒரு மாலை ஒரு மாலை ஒரு மணி நேரத்தில் வாடி தூக்கி தெரிய தெருவில் எரியக்கூடிய ஒரு மாலைக்கு செலவழிப்பாங்க ஒரு மாத சம்பளத்தை. ஒரு மாதம் அவன் அரபு நாட்டில் கடந்து கஷ்டப்படுவானே, அந்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒரு மாத ஊதியம் எதுக்கு செலவாகும்? ஒரு மாலை. கல்யாணத்துக்கு வாங்கி போடுற மாலை சாயந்தரம் கட்டி தெருவில் எரிஞ்சிருவாங்க. இதுக்கும் ஒரு மாதம் கஷ்டப்பட வேண்டும். இதெல்லாம் எந்த சமுதாயத்தில் இருக்குது? ஏன் மற்ற சமுதாயங்கள் இதெல்லாம் இருக்குதா?
அப்ப கஷ்டப்படுற ஒரு சமுதாயம் வந்து பணத்தினுடைய அருமை வழங்காம இருக்கிறது. கஷ்டம் இல்லாமல் சம்பாதிக்கக்கூடியவன் வந்து அவன் கட்டுச்சட்டா வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிற காட்சியை நம்ம பார்க்கணும். அதனால இந்த பொருளாதார ரீதியாக பெண்களுடைய முக்கியமான கடமை என்ன? தங்களுக்கு என்ன அல்லாஹ் தந்திருக்கிறானோ அதுக்கு தகுந்தவாறு ஆம்பளைக்கும் உள்ளதுதான் இது. இருந்தாலும் ஆம்பளைகள் கரெக்டா இருந்தாலும் பொம்பளைங்க தான் சாவி கொடுக்குறாங்க, பொம்பளைங்க தான் இயக்குறாங்க, பொம்பளை தான் இந்த மாதிரியான ஒரு பொருளாதாரத்தை தேடுறதுக்காக வேண்டி தப்பு தப்பாகலாம் கைடு பண்றாங்க என்ற காரணத்திற்காக இதை சொல்ல வேண்டி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க வாழ்க்கையில வாழும்போது மேலே உள்ளதை பார்க்காதீங்க. என்ன சொல்றாங்க? நம்ம வந்து ஒரு வாழ்க்கை வாழ்வதாக இருந்தால் அடுத்தவனை பார்த்து வாழலாம். அடுத்தவனை பார்க்கறது எப்படி எப்படி பார்க்கணுமா? கீழே பார்த்துருக்கங்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து ரெண்டு டிவி வச்சுக்கிறோமா, மூணு டிவி வச்சுக்கிறான், அவனை பார்க்காத, ஒரு டிவி வச்சுக்கிறவனை பாரு. நம்ம எப்படி பார்க்கணும்? நம்மளா ரெண்டு வச்சுக்கிறோம், இந்த ஒரே ஒரு டிவி தானே வச்சிருக்கிறான் அப்படின்னு நீ பார்த்தேன்னு சொன்னா உனக்கு இந்த மாதிரியான எண்ணமெல்லாம் அந்த நோயே தீர்ந்து போயிடும். நம்ம எங்க பார்க்குறோம்? ரெண்டு டிவி வச்சுக்கிறவன் வந்து மூணு டிவியை பார்க்காத. ஒரு வாஷிங் மிஷின் வச்சுக்கிறியா, வாஷிங் மிஷின் இல்லாதவனை வச்சு பாரு. நீ ஏன் ரெண்டு மிஷின் வச்சுக்கிறவனை போய் பார்க்குற? நீ ஒரு மிஷின் வச்சிருக்கிற, பக்கத்து வீட்டில் இன்னொரு மிஷின் சேர்த்து வாங்கிவிட்டா இன்னொரு பக்கத்து வீட்டில் அந்த மிஷின் கூட இல்லாமல் கையினால் துவச்சிக்கிட்டு இருக்கானா இல்லையா? நீ எதை பார்க்கணும்? அவனை பார்க்கணும். ஏய், நம்மளாவது ஒரு மிஷின் வச்சிருக்கிறோம், அதுவும் இல்லாமல் சாதாரணமாக தான் அந்த மக்கள் இருக்கிறாங்க. இப்படி நினைச்சு பாருங்க. மேலே உள்ளவர்களை பார்ப்பதை விட நிச்சயமாக கண்டிப்பாக நம்ம எல்லாரையும் விட கீழே உள்ள மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நீங்க யாரை வேணாலும் எடுத்துட்டு போங்க, எவ்வளவு வறுமை நிலையில உள்ளவங்களா இருந்தாலும் எடுத்துட்டு போங்க, அப்படியே கொஞ்சம் கண்ணை மூடி சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களை விட கீழே இருக்கிறார்களா இல்லையா? உங்களை விட கம்மியான வருமானம், உங்களை விட சின்ன வீடு, உங்களை விட சின்ன தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? வாழ் வாழ்க்கை வாழும் பொழுது நம்ம கீழே உள்ளவங்களை பார்த்து இதை விட அல்லாஹ் நம்மளை நல்லா வச்சிருக்கிறான், இதை விட மேலான நிலையில வச்சிருக்கிறான், இப்படி புரிந்து நடக்கக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கை வந்து பெண்கள் அமைத்துக் கொள்ளணும். கணவன்மார்களுக்கு சிரமம் தந்துடக்கூடாது. இந்த ஆயுதத்தை எவ்வளவு கூர்மையான அறிவு படைத்தவனா இருந்தா கூட இவங்க வந்து எந்த தேவையே இல்லாத ஒரு விஷயத்தையும் தேவை மாதிரி நம்ப வச்சு அவனை ஏமாத்துற அளவுக்கு உங்கள்ட்ட திறமை இருக்கிறது பெண்கள்கிட்ட. அதை நல்ல வழிக்கு பயன்படுத்துங்க, நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துங்க. அந்த திறமையை கொண்டு கணவனை வந்து சிறந்த முறையில் முன்னேற்றம் அடைவதற்கு என்ன செய்யுங்க, அதை பயன்படுத்தி கொள்ளணுமே தவிர அவனை கவுத்தி விடக்கூடிய வேலையை செய்து விடக்கூடாது. இன்னும் பெண்கள் மீது நிறைய கடமைகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்தடுத்து வாரம் பார்க்கலாம்.
மூன் பப்ளிகேஷன்ஸ் வெளியீடுகள். இஸ்லாமிய அடிப்படை கல்வி, திருமுறையின் தோற்றுவாய், திருக்குரானில் அறிவியல் சான்றுகள் பாகம் ஒன்று, அர்த்தமுள்ள கேள்விகளும் அறிவுபூர்வமான பதில்களும், குரான் கூறும் ஓரிரை கொள்கை, நபி வழியில் தொழுகை சட்டங்கள், மாமனிதர் நபிகள் நாயகம், குரான் மட்டும் போதுமா, ஹதீஸ்கள் குரானுக்கு முரண்படுமா, அழகிய இஸ்லாமிய பெயர்கள், இதுதான் பைபிள், ஜனாசாவின் சட்டங்கள், ஏகத்துவமும் இணை வைப்பும், திருக்குரானின் அறிவியல் சான்றுகள் பாகம் இரண்டு, இஸ்லாம் பெண்கள் உரிமையை பறிக்கிறதா, பிறை ஓர் விளக்கம், இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம், நபி தோழியர் வரலாறு, குற்றச்சாட்டுகளும் பதில்களும், நோன்பு, இயேசு இறைமகனா, வருமுன் உரைத்த இஸ்லாம், உண்மை தோழர் அபுபக்கர் அலி, பெண்களுக்கான நபி வழி சட்டங்கள், அறிவுச்சுடர் அன்னை ஆயிஷா அலி, இஸ்லாத்தில் சொர்க்கம் நரகம், நபி தோழர்களும் நமது நிலையும், துவாக்களின் தொகுப்பு, முகைதீன் மௌலிது ஒரு ஆய்வு, குரானை எளிதில் ஓதிட, நபிகள் நாயகம் பல திருமணம் செய்தது ஏன், யாக்குத்பா ஒரு ஆய்வு, நபி வழியில் நம் ஹஜ், நபி வழியில் குழந்தை வளர்ப்பு, தராவி தொழுகை ஒரு ஆய்வு, ஜக்காத் ஒரு ஆய்வு, இஸ்லாத்தில் இல்லறம், கியாமத் நாளின் பத்து அடையாளங்கள், நபிகளாரின் நற்போதனைகள், மன்னரை வாழ்க்கை, பைபிளில் நபிகள் நாயகம், இஸ்லாத்தின் பார்வையில் பில்லி சூனியம், தர்கா வழிபாடு, நபிகளாரின் இறுதி நாட்கள், இஸ்லாமிய கொள்கை, சரியான ஹதீஸ்களும் தவறான ஹதீஸ்களும், சந்திக்கும் வேளையில் கொள்கை விளக்கம், பேய் பிசாசு உண்டா, கற்பனை கதைகள், நவீன பிரச்சனைகளும் தீர்வுகளும், தப்லிக் தாகலிம் தொகுப்பு, சுபகானா மௌலிது ஒரு ஆய்வு, மனிதனுக்கேற்ற மார்க்கம், நேர்ச்சையும் சத்தியமும், மனனம் செய்வோம், விலக்கப்பட்ட உணவுகள், அர்த்தமுள்ள இஸ்லாம், குர்பானியின் சட்டங்கள், தொழுகை, இஸ்லாத்தின் பார்வையில் கனவுகள், இஸ்லாமிய திருமணம், இறைவனிடம் கையேந்துங்கள், மீராஜும் அதன் படிப்பினைகளும், வேதம் கொடுக்கப்பட்டோர் யார் மற்றும் Prophet Muhammad the greatest man.